ஹாய், குட் மார்னிங். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி எங்கே போயிட்டுருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோர்த் செட் root cannal பண்ணுறதுக்காக தான். ரொம்ப நேரம் கிளம்பி உட்காந்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இவங்கள கொஞ்சம் வரத்துக்கு லேட் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. சரி சைக்கிளில் போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி ஆகிட்டு உட்காந்துருக்க டைமில் வந்துட்டாங்க. எங்கே போனாங்கன்னு பார்த்தா மொபைல் ஒன்று வாங்கிட்டு வந்திருக்காங்க. அவங்களுக்கு மொபைல் கொஞ்சம் சரியில்லாமல் இருக்குது, அதை அங்கே உட்காந்து பார்த்துட்டு இருந்தாங்க. இந்த மொபைல் பற்றி உங்களுக்கு டீட்டெயில் வேணும் அப்படின்னாக்கா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், நான் டீட்டெயில் சொல்கிறேன்.
நல்லா இருக்காமா?
ரொம்பவே நல்லா இருக்குது, நல்ல ஃபியூச்சர்ஸ் இருக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் டாக்டர் வந்து ஆஃப்டர்நூன் லஞ்சுக்காக போயிருக்காங்களா என்னவோ தெரியல, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண சொன்னாங்க. அங்கே உட்காந்துட்டு அதுக்குள்ளே அந்த மொபைலை நம்ம சரி பண்ணலாம், என்னென்ன செட்டிங் மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மொபைல்லேருந்து அதில் சேஞ்ச் பண்ணுறது அந்த மாதிரியான வேலைகள்லாம் பார்த்துட்ருந்தோம்.
இன்னைக்கான வாய் நல்லா அழகா வச்சுட்டு பேசலாம். எல்லாமே கிளியரா முடிஞ்சிச்சு. எப்படி பேசினா நீங்க பேசி காட்டுங்க. நான் எப்படி பேசுவேன்னு பேசி காட்டுங்க. பேசி காட்டுங்க. ஃபோன் வந்து புதுசா வாங்கினதுக்காக இப்படியா டப்பாக்குள்ளேயே வச்சிருங்க ஆகுது, அதுக்குள்ளேயே வச்சு யூஸ் பண்ணிக்கிட்டு.
நம்பர்
அப்பா நம்பர்லேருந்து பண்றேனா? நம்ம பில்டிங் பார்க்கறதுக்கு அழகா இருக்கு, உள்ள ஆனா இப்படி இருக்கு. இந்த கிளாஸ் ஏன் இப்படி அடிக்கடி அழுக்காயிடுது? காருக்குள்ள என்ன?
போவோம்.
சரி, வீட்டுக்கு போயிட்டு அந்த ஹாஸ்பிட்டல் போன வீடியோவை போட்டுடுறேன்.
நமக்கு லாக் பண்ணிடுறேன்.
இந்த ஸ்க்ரீன்ல என்னோட போட்டோ எங்க? நல்லா தான் இருக்கு இந்த ஃபோன். அழகா இருக்கு. இந்த சைடு அழகா இருக்கு. இது வந்து ஐபோன் மாதிரியே இருக்கு பாருங்க சைட்ல.
சுத்தமாக வெயிட்டே இல்லை இந்த ஃபோன், சூப்பராக இருக்குது.
நல்லா தான் இருக்கு. உங்களுக்கு இதான் ஆனால் செட் ஆகும். கேலக்ஸி வாங்குறேன் நீங்க வாங்கினாக்க நைஸாக நான் வாங்கிக்கலான்னு பார்த்தேன். அடுத்து இப்போ நம்ம எங்கே போக போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னாக்கா வீடு பார்க்கறதுக்கு தான். இங்கே இருக்க ஒரு luxury apartment ஒன்று நம்ம பார்க்கலாங்கிறதுக்காக இப்போ கிளம்பியிருக்கோம். அந்த அப்பார்ட்மெண்ட் தான் இது, மனாமாவில் இருக்குது. சரி போய் செக் பண்ணலாம், ஏன்னா ரொம்ப நாளாக வீடு மாற்றணுன்ற பிளானில் இருந்தோம். சரி போய் பார்த்துட்டும் வரலாம் வீடுலாம் எப்படி இருக்குன்னு அப்படின்னு. பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதுதான் என்ட்ரன்ஸு. ரொம்பவே நல்லா இருந்தது. இதில் வந்து 18 ஃப்ளோர் இருக்குது. இப்போ வாட்ச்மேன் நம்மளுக்கு வீடு காட்டுறதுக்காக கூட்டிகிட்டு போகிறாங்க. வாங்க போய் பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல் ஃபர்னிஷ்டு ஃப்ளாட்டு, 7th ஃப்ளோரில் இருக்குது. இப்போ அதை பார்க்க தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது வந்து எல்லாம் வந்து ஆக்குப்பை பண்ணலை, கொஞ்சம் பேர் தான் வந்திருக்காங்களாம், இப்போ தான் வந்துட்டுருக்காங்களாமா. அதனால் ஒரு சில ஃப்ளாட் வந்து நம்மளுக்கு வந்து ரெடி ஆகிட்டு இருக்கும், ஒரு சில ஃப்ளாட் வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் ஆகிட்டு இருக்கும். அதனால் எங்களுக்கு இதில் ரெடியான ஃப்ளாட் ஒன்று கொண்டு போய் காமிச்சாங்க. எப்போவுமே வீடு பார்க்கும்போது பார்த்திங்க அப்படின்னா பால்கனி கிச்சன் எனக்கு ரொம்ப விருப்பப்பட்டு நான் பார்ப்பேன். கிச்சன் அது கொஞ்சம் நல்லா இருக்கணும் எனக்கு, கொஞ்சம் பெருசாக. ஆனால் வந்து இந்த கிச்சன் ரொம்பவே சின்னதாக தான் இருக்குது. உள்ளே போனதுக்கப்புறமே ஒரு டக்குன்னு என்னடா இது இப்படி ஆயிடுச்சேன்ற மாதிரி தோணுச்சு. இருந்தாலும் சரி பரவாயில்ல, கொஞ்சம் அட்வான்ஸாக இருந்தது எல்லாமே. என்னோடய கிச்சனும் பார்த்தீங்கன்னாக்கா இதே சேம் சைஸ் தான், ஒரு 2 டைல்ஸ் அதிகம் இருக்கும் அளவு பார்த்தீங்கன்னாக்கா. அதுக்கப்புறம் இப்போ ஹாலில் போய் பார்க்கலாம். இந்த கிச்சனுக்குள்ளேருந்து வெளியில் வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரைட் சைடில் ஒரு பாத்ரூம் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இது வந்து காமனாக வந்து யூஸ் பண்ணுறதுன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே பார்த்தோம் அப்படின்னாக்கா நல்லா ஸ்பேஷியஸான ஹாலு, ஒரு டைனிங் டேபிள் போடுற அளவுக்கு இடம், அதுக்கப்புறம் பெரிய சோஃபா போடுற அளவுக்கு இடம். இதில் அந்த ஃபர்னிச்சர்லாம் கரெக்டாக அழகாக செட் ஆகிருக்கு. வீடியோவில் பக்கத்துக்கு சின்னதாக இருக்குது, ஆனால் ரொம்ப பெருசாகவே இருந்தது எல்லாமே. இது வந்து இன்னொரு பாத்ரூம் டாய்லெட்டு. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா டபுள் காட் கொடுத்துருக்காங்க, அந்த ரூமுக்கு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. மொத்தம் 3 பாத்ரூம் டாய்லெட்டு, 2 பெட்ரூம். இது வந்து வெளியில் வந்து நம்ம ஹாலில் கனெக்ட் ஆகுது. அதுக்கு பக்கத்துலேயே பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. வாங்க அதுக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுதான் அந்த மாஸ்டர் பெட்ரூமு. அதில் பார்த்தீங்கன்னா அட்டாச்சு பாத்ரூம் இருக்குது. இது வந்து நல்லா இருந்தது. இதுலேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஒரு வியூ நம்மளுக்கு தெரிஞ்சுது. அது என்ன வியூன்னு காட்டுறேன். அம்மாவுக்கு பிடிச்சிருந்தது, வீடெல்லாம் பிடிச்சிருந்தது. ஆனால் இவ்வளோ ஹைட்டில் இருக்கிறத பார்த்த உடனே இந்த பசங்களாம் வந்து எப்படி இருப்பாங்க, கண்டிப்பாக இங்கே தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டாங்க. கண்டிப்பாக நம்ம இங்கே இருக்க தேவையில்லை, சும்மா வந்து பார்க்கலாம், பார்த்துட்டு நம்மளுக்கு செட் ஆகுதான்றது தெரியணும்ல. ப்ரைஸ் அளவு நம்மளுக்கு வந்து கரெக்டாக செட் ஆகணும். ரெண்டாவது நான் ஒரு சில விஷயங்கள் அதில் நம்மளுக்கு செட் ஆகுற மாதிரி இருக்கணும். இதான் வந்து bus stand, Manama bus stand. பஸ்லாம் நிற்கிதில்ல, தெரியுதா உங்களுக்கு? இங்கே இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு தெரியும். இந்த பக்கம் வந்து சிட்டி வியூ இருக்குது. இதுவே பார்த்தீங்கன்னாக்கா அதுக்கு ஆப்போசிட் சைடு சி வியூ இருக்குது. ரெண்டுக்கும் வந்து டிஃபர் ஆகுது நம்மளுக்கு ப்ரைஸ். ஃப்ளாட்டோட ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகுது. 30 BD வந்து limit Eva electricity and water bill வந்து அது கூட இன்க்ளூட் ஆகுது. 350, 400 இந்த மாதிரியான ஒரு ப்ரைஸில் தான் கொடுக்குறாங்க.
பர்னிச்சர் உள்ளது ஒரு ரேட்லேயும், பர்னிச்சர் இல்லாத ஒரு ரேட்லேயும், சிவியூ ஒரு ரேட்லேயும், சிட்டி வியூ ஒரு ரேட்லேயும் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதை பற்றி டீட்டெயில் வேணும்னாக்கா நீங்கள் வந்து இங்கே விசிட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் கிடச்சிரும். இப்போ நம்ம ஹாலுக்கு வந்திருக்கோம். ஹால் எனக்கு ரொம்பவே ஒரு நல்லா பிடிச்சிருந்தது. இந்த டிவி வந்து தேவையில்லாதது தான் எனக்கு. நான் டிவி பார்க்க மாட்டேங்க, அதனால் அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதுக்கு நேராக பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக நம்மளுக்கு அந்த பக்ரீனே பாதி வியூ தெரிகிற மாதிரியான ஒரு பால்கனி ஒன்று ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதை பார்த்தோன்னே தான் எனக்கு ரொம்ப ஜாலியாகிடுச்சு. பசங்களும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா, அம்மா இந்த வீடு சூப்பராக இருக்குது, இதுக்கு வரலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வீட்லேருந்து கிளம்பும்போது என்ன தெரியுமா சொன்னாங்க, வீடெல்லாம் மாற்ற வேண்டாம், ஏன் வீடை மாற்றிட்டே இருக்கீங்க, ஃப்ரெண்ட்ஸுங்க இங்கே தான் இருக்காங்க, எதுக்கு வீடை மாற்றுறீங்க அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு இடத்துக்கு போனோடனே சுத்தமாக இன்றைக்கே மாற்றுங்கன்னு சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. அந்த இடம் என்னன்றதை உங்களுக்கு காட்டுறேன் வாங்க. இங்கே மேலேருந்து பார்க்குறதுக்கே கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. இதுவே பார்த்திங்கன்னா 7th ஃப்ளோருக்கே இவ்வளோ ஒரு பயம் இருந்தது. இன்னும் 18 இருக்குது. 18 வரைக்கும் போனோம் அப்படின்னாக்கா எப்படி இருக்கும்னு தெரில. ஆனால் வந்து பர்னிச்சர்லாம் வந்து ஒயிட்லேயே கொடுத்துருந்தாங்க. ஒயிட் எந்த அளவுக்கு பசங்களை வச்சுட்டு செட் ஆகுன்றது தெரியல. முதல்ல இங்கே கேஸ் கிடையாது. ஃபுல்லாக பார்த்திங்க அப்படின்னாக்கா எலக்ட்ரிக் தான் யூஸ் பண்ணணும் நம்ம. கேஸ் ஸ்டவ்லேருந்து ஆரம்பித்து எல்லாமே அது ஒன்று இருந்தது. அது வந்து எல்லாருக்குமே செட் ஆகுமான்றது தெரியல. இப்போ நம்ம பார்த்துட்டு இந்த வீட்டை வந்து லாக் பண்ணிட்டாங்க. இப்போ நம்ம பர்னிச்சர் இல்லாமல் ஒரு வீடு பார்க்க போகலாம் வாங்க. அது பார்த்திங்க அப்படின்னாக்கா அடுத்த ஒரு ஃப்ளோரில் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ அங்கே போயிட்டுருக்கோம். இங்கே பஹ்ரைனில் இருக்கிறவங்களா இருந்தீங்க அப்படின்னாக்கா ஷேரிங்கில் இருக்கணும் அப்படின்னு யோசிச்சிங்க அப்படின்னாக்கா இந்த வீடு அழகாக உங்களுக்கு செட் ஆகும். ஏன்னாக்கா காமனாக வந்து அவங்கவுங்களுக்கு செப்ரேட்டாக போயிடுது. பாத்ரூம் டாய்லெட் அழகாக வந்துடுது. ரூமும் பார்த்திங்க அப்படின்னாக்கா செப்ரேட்டாக இருக்குது. ஹாலு நல்லா ஸ்பேஷியஸாக இருக்குது. இதுதான் வந்து பர்னிச்சர் இல்லாத ஃப்ளாட்டு. இது வந்து லைட்லாம் இன்னும் வந்து கனெக்ஷன் கொடுக்கலன்னு நினைக்கிறேன். அதனால் எங்களுக்கு உள்ளே போய் பார்க்குறதும் பார்த்திங்கன்னா கிளியராக தெரியல. அதனால் சும்மா நான் மட்டும் போயிட்டு கிச்சனை மட்டும் பார்த்துட்டு இருந்தேன், ஒரே மாதிரி இருக்கா அப்படின்னு. சேம் தான், ஆனால் வந்து ஃபுல்லாக அந்த பர்னிச்சரோ இல்லை மற்ற மற்ற விஷயங்களும் இல்லாமல் இருந்தது. இதில் வந்து அடுப்பு மட்டும் பார்த்திங்கன்னா இன்க்ளூட் ஆகும்னு நினைக்கிறேன். நம்ம எடுக்கிறத பொறுத்து அதுக்கப்புறம் எல்லாமே செட் பண்ணி கொடுப்பாங்களாமா. அந்த டீட்டெயில் மட்டும் வேணும்னாக்கா அவங்கள தான் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி கேட்கணும். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா ஒரு சில பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுனால தான் நான் பார்க்கும்போதே சரி இதை எடுத்திருந்தேன். இது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஃபுல்லாக சிட்டி வியூவில் இருக்குது, பர்னிச்சர் இல்லாமல் இருக்குது. இந்த வீட்டை வந்து 4 வந்து ரேட்டாக பிரிச்சிருக்காங்க. எப்படின்னாக்கா சி வியூவு, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா சிட்டி வியூ, அப்புறம் பர்னிச்சரோட பர்னிச்சர் இல்லாமல் ஒன்று ஒன்று வேறு வேறு ப்ரைஸ் இருக்குது. இன்னும் ஒரு எக்ஸைட்மெண்ட்டான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் நான் சொன்னேன் இல்லையா, இதை பார்த்தோன்னே சுத்தமாக அவங்க வீடையே உடனே மாற்றுங்கன்றாங்க.
இது வந்து பில்டிங்கோட டாப்பு 18 ஃப்ளோருக்கு மேலே இந்த ஸ்விம்மிங் பூல் இருக்குது. இதை பார்த்தோன்னே ஹர்ஷனுக்கும் தஷ்வினுக்கும் உடனே நம்ம மாற்றிடலாமா வீட்டை அப்படின்னு சொல்லிகிட்டு இருந்தான். நான் வீடு மாறுறது வந்து 3 வருஷமாக ஒரே வீட்டில் தான் இருக்கேன். சரி மாற்றலாம் அப்படின்னு ஐடியா பண்ணும்போது பார்த்திங்க அப்படின்னாக்கா ஹர்ஷனுக்கு டியூஷன், அவங்க டியூஷன் மிஸ் எங்களுக்கு நல்லாவே செட் ஆகிட்டாங்க. நல்ல ஃப்ரெண்டு, நல்ல வெல்விஷர். அவங்க பசங்களை வந்து என்னை இல்லாமல் இன்னொருத்தவங்க பார்த்துப்பாங்கன்னாக்கா கண்டிப்பாக அவ்வளோ அழகாக பார்த்துப்பாங்க. அந்த மாதிரி அந்த ஒரு காரணத்தாலே நாங்கள் வீடு மாற்றாமல் இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பசங்க வளர கொஞ்சம் இடம் மாறினா நல்லா இருக்குங்கிற மாதிரி தோணுச்சு. அதனால தான் சரி வீடு மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்துட்ருக்கோம்.
இதுக்குள்ள ஜிம்.
இங்கே பார்த்தீங்கன்னாக்கா ஜிம்மும் இந்த ஃப்ளோர்லேயே இருந்தது. ஸ்விம்மிங் பூல் இருக்கு இல்லையா, அதுக்கு ஆப்போசிட்லேயே வந்து ஜிம்மும் இருந்தது. இதில் கொஞ்சம் பேர் இப்போ வந்திருக்காங்க இல்லையா, அதில் இருக்கவங்கெல்லாம் வந்து மேலே இருந்தாங்க. அவ்வளோதான். இப்போ இந்த பில்டிங்கை பார்த்துட்டு வந்தாச்சு. உங்களுக்கு இந்த பில்டிங் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னாக்கா இது மனாமா பஸ் ஸ்டாண்ட் பக்கத்தே இந்த பில்டிங் இருக்குது. இதில் வந்து டீட்டெயில் நீங்கள் கேட்டிங்கன்னாக்கா கண்டிப்பாகவே சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாண்ட் வந்து இந்த பில்டிங் பக்கத்தை விட்டு இறங்குனோன்னே ஒரு சின்ன ஒரு வே மாதிரி இருக்குது. அதில் போனோம் அப்படின்னாக்கா பஸ் ஸ்டாண்ட் வந்துடுது. பக்கத்துலேயே ஹாஸ்பிட்டல் இருக்குது, அல்ஹிலால் ஹாஸ்பிட்டலு, டிஸ்கவுண்ட் சென்டர் இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னாக்கா நிறைய பில்டிங்ஸ் தெரிஞ்சது தான் இருக்கும்னு நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக பேரெல்லாம் தெரியல. இப்போ இந்த பஸ் போய் வளையதில் இதான் மனாமா பஸ் ஸ்டாண்ட். பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த வீடு ஒரு சில பேருக்கு செட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு சில பேருக்கு தெரியாமல் இருந்தாக்கா இதை தெரியணுங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்திருக்கேன். முடிஞ்சது இந்த மாதிரி 2 பெட்ரூம் உங்களுக்கு உள்ள ஒரு ஃப்ளாட் தேவை, லக்ஸுரியாக இருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக இங்கே வந்து விசிட் பண்ணுங்கள். இதை விட நிறைய ஃப்ளாட்லாம் இருக்குது. ஒரு வீடு பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா ஒரு 4 வீடு பார்த்தோன்னா தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஐடியா வரும். அதனால் ஜுஹைரில் ஒரு வீடு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதுவும் போய் அது மாதிரி பார்க்க போகிறோம். ஏன்னாக்கா இதில் ஜிம்மு, ஸ்விம்மிங் பூலு, ஒய்ஃபை எல்லாமே வந்து நம்மளுக்கு இன்க்ளூடட் தான். அதனால் இது நம்மளுக்கு கொஞ்சம் செட் ஆனிச்சு அப்படின்னாக்கா மற்றதுக்கு தனியாக நம்ம செப்ரேட்டாக வந்து ஸ்பெண்ட் பண்ண வேண்டாம் மணி. ஒரு இடத்துக்கு போனோன்னாக்கா எல்லாமே அதிலே செட் ஆகிடும். நம்ம வீட்லேருந்து இந்த பில்டிங் எப்படி தெரியுதுங்கிறத உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள்.
இதுதான் நம்ம வீட்லேருந்து பார்த்தா அந்த பில்டிங் தெரிகிற வியூ.
இது வந்து நான் ஒரு டே டைமில் எடுத்தது. நான் இப்போ இருக்கிற வீட்டு கிச்சன்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பில்டிங் தெரியுது.
கவர்மெண்ட் பில்டிங் வர மாதிரி இருக்கும். இது நம்ம வீட்டு கிச்சன்லேருந்து எடுக்கிறது.
பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாமா?